கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு. கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு.
இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் உளுந்து உளுந்து சிரிக்கிற அளவோ ஒருத்த பாட்டு பாடுறா, என்ன விஷயம் தெரியலையே.
லீவ் விட்டாலே போதும், ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். இந்த மாரி தான் பண்ணிட்டு இருப்பாளோ. இவ்வளோ ரெண்டு பேரையும் எங்கேயாச்சும் ஊருக்கு அனுப்பி வச்சதா நான் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமாம்மா, எங்கேயாச்சும் ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போயிட்டு வந்தாலும் அந்த வெயில சமாளிக்க முடியும்.
அதெல்லாம் வேணாம்மா, அருவியில் போய் குளிச்சாலே நல்லா ஜில்லுன்னு இருக்குமா.
இவ்வளோ ரெண்டு பேரும் சொல்கிறதும் சரிதான். எங்கேயாவது டூரு போயிட்டு வந்தால் தான் இந்த வெயிலை சமாளிக்க முடியும். வீட்லேயே அடங்கி கிடந்தா இந்த வெயிலில் அப்படியே கருகி போயிட தான், சமாளிக்க முடியாது. நீங்கள் என்னக்கா சொல்ல வர்றீங்க? இதை பற்றி எதுவுமே பேச மாட்டீங்களே.
எனக்கும் இவ்வளோலாம் அழைச்சிட்டு போனால் ஆசையாக தான் இருக்குது. என் கையில் என்ன காசாக இருக்குது? உன்கிட்ட இருந்ததுன்னா நீ அழைச்சிட்டு போயிட்டு வா, நான் வேணா உனக்கு கடன் வாங்கி வேணா திருப்பி தரேன்.
ஆஹா, சொந்த காசுலேயே சூனி வச்சுக்கிட்டோமே. ஏன்ட்ட ஏற்கா காசு? நானே நாலஞ்சு குழு வாங்கிட்டுக்கிட்டு அதை கட்ட முடியாமல் அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற போங்கக்கா.
போங்கடி, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் போய் பாருங்க. இவ்வளோக்கு டூரு கேட்குதான் டூரு. வீட்டில் இருக்க வேலையை பார்த்தாலே பொழுது போகிறதே தெரியாது. சும்மா உட்காந்துருந்தா அப்படிதான் போக தோணும். எல்லாரும் போய் வேலையை பாருங்க, போங்க போங்க.